இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், நீ ஏன் இங்கு வந்தாய், நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு கேட்குறேன். ஸோ இது என்னது, வந்ததுக்கப்புறம் தானே கேட்குறோம், நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு கேட்குறோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? ஏன் அப்படின்னாவே WH question Y வந்துடணும். அப்போது பாஸ்ட் டென்ஸ், அப்போ why did you, நீ அப்படின்னா subject you, why did you come here, இங்கே அப்படிங்கும்போது here use பண்ணுறோம். Why did you come here, அவ்வளோதான். அடுத்தது நீங்கள் எங்கே வசிக்கிறீர்கள். இந்த வசிக்கிறீர்கள் அப்படின்னா லிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? எங்கேங்கும்போது where, where do you live, where do you live அப்படின்னு கேட்குறோம், எங்கே வசிக்கிறாய் அப்படின்னு. அடுத்து வேறு யார் வருகிறார்கள், அதாவது இப்போ எங்கேயாவது கிளம்புறோம் அப்படின்னா வேறு யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு கேட்குறோம். இந்த வேறு அப்படின்னாவே என்ன வேர்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா எல்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ இந்த இடத்துல who else is coming, who else is coming, வேறு யார் வருகிறார்கள், அவ்வளோதான். ஸோ இப்போ வருகிறார்கள் அப்படிங்கும்போது கம்மிங் யூஸ் பண்ணுறோம். ஹூ வேறு யார், அதுக்கு தான் who else is coming அப்படின்ற சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது யார் அங்கே, இப்போ ஏதாவது கேட்கும்போது யார் அங்கே அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் easyenglish கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.